வணக்கம் என் அன்பு சகோதர சகோதரிகளே, எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பராக இருக்கேங்க. A is to B equal to 2:3 மற்றும் B is to C equal to 4:5 எனில் C is to A இன் விகிதம் 2023 TNPSCலையும் 2019 குரூப் 8 எக்ஸாம்லையும் கேட்டிருக்கான். ரொம்ப ஈஸிங்க. ஃபஸ்ட்டு நான் என்ன பண்ணுறேன், அந்த இருக்கிற நம்பர் அப்படியே எழுதிக்கிறேன். 2:3 அப்படின்னு நம்பர் எழுதிக்கிறேன். கூடவே B is to சியோட வேல்யூ 4:5 அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதில் ஒன்றும் இல்லை, முதலும் முதலையும் பெருக்கணும், அது ஏங்க, சரிங்களா? இங்கே கேபிட்டல் ஏ கொடுத்துருக்கோம் அப்படி நான் ஏ போட்டுவிட்டேன். அதே மாதிரி கடைசி கடைசி பெருக்கணும், அது சிங்க, புரியுதுங்களா? அப்போ முதலையும் முதலையும் பெருக்குனா ஒரு நாலு நாலு இருந்தாங்க 8. இப்போ கீழே எழுதிட்டுமா? அப்போ ஏ வந்து பார்த்தீங்கன்னா 8 ஈஸ்ட்டு. அடுத்தது சி கேட்டிருக்கான், ஐ 3 5, அப்போ சி வந்து 15. அப்போது 8:15 சரியா அப்படின்னு பார்த்தா அது தப்புங்க. ஏன் சார் அப்படின்னு கேட்டால் இவன் கேட்டது சி is to ஏ, அப்போ நான் கண்டுபிடிச்சது ஏ is to C. அப்போ ஏ வந்து 8, பி வந்து சி வந்து 15 அப்படின்னா 15:8ன்னு எழுதலாமா? அப்படியே இன்டர்சேஞ்ச் பண்ணிக்கிட்டா சி is to ஏன்னு கிடச்சிருமா? அப்போ 18:8 அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டியில் தான் இருக்கு. இவ்வளோதான், ஒன்றுமே கிடையாது. ஏ கண்டுபிடினா முதல் முதல்ல பெருக்கணும், சி கண்டுபிடினா கடைசி கடைசியும் பெருக்கணும், முடிஞ்சிடுச்சு. இதே மாதிரி வரக்கூடிய குரூப் 2 எக்ஸாம்லையும் கொஷின் பார்த்து அடுத்த செகண்டே மின்னல் வேகத்தில் போடணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த வீடியோவை கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல் வீடியோ பாருங்க. வரக்கூடிய குரூப் 2 எக்ஸாமுக்காக விகிதம் மற்றும் விகிதாச்சாரத்தில் 133 கேள்விகளுக்கு மேலே முழுக்க முழுக்க ஷார்ட்கட்டில் பார்த்துட்டு வரப்போகிறோம். அதில் ரெண்டாவது கிளாஸ் வந்தாச்சு. இன்னைக்கு வந்து டைப் 2 எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இந்த கேள்விகள் அனைத்தையும் ஆன்லைன் டெஸ்ட் அப்படின்னு கீழே டிஸ்கிரிப்ஷனில் ஆன்லைன் டெஸ்ட்டாக கொடுத்துருக்கேன். மறக்காம டெஸ்ட் எழுதி பாருங்க, அப்பதான் கொஷின் அண்டர்ஸ்டாண்ட் ஆகும். சூப்பர்பா. ஃபர்ஸ்ட் கொஷின் படிச்சிடுறேன், அதுக்கப்புறம் போடலாம். இதில் வந்து பாருங்களேன், ஃபர்ஸ்ட் கொஷின் 2019 TNPSCயில் கேட்டிருக்கான். A is to B equal to 3:4, A is to B equal to 3:4 மற்றும் B is to C வந்து 8:9 எனில் A is to சியின் மதிப்பை காண்க அப்படின்னு சொல்லியிருக்கான். இப்போ கொஷின்ல எப்படி கொடுத்துருக்கானோ அதை அப்படியே எழுதிக்கிட்டேன். ஓகேவா? எதுவுமே நான் மாற்றலை, இடத்தையும் மாற்றலை. முதல் 3:4 கொடுத்துருக்கான், அதை அப்படியே எழுதிக்கினேன். ரெண்டாவது 8:9 கொடுத்துருக்கான், அதையும் எழுதிக்கிட்டேன். நீங்கள் இப்போ கொஷின் பேப்பர்லேயே போட போறீங்க, சரிங்களா? இங்கே பாருங்க, முதலையும் முதலையும் பெருக்குனா அது ஏங்க, ஓகேவா? அதே மாதிரி கடைசியும் கடைசியும் பெருக்குனா அது சிங்க, அவ்வளோதான். புரியுதா? இப்போ பாருங்க, அப்ப என்ன பண்ணலாம், நான் உங்களுக்கு ஒரு ஸ்டெப் எழுதுறேன் பாருங்க, அப்போ தான் ஈஸியாக இருக்கும், பெருக்கிற வேலையே கிடையாது. A is to C அப்படின்னு எழுதிக்கிட்டேன். இப்போ முதலையும் முதலையும்னா 3ஐயும் 8ஐயும் பெருக்குனா அது ஏ. நான் 3ஐயும் 8ஐயும் அப்படியே வச்சுக்கிறேன், பெருக்கலை, சரிங்களா? ஏன்னா பெருக்கிட்டு சுருக்கிறத விட அப்படியே வச்சுக்கலாம், ஓகேவா? அடுத்தது கடைசியும் 4ஐயும் 9ஐயும் பெருக்குனா 4ஐயும் 9ஐயும் பெருக்குனா அது சி. இப்போ பாருங்க எழுதிட்டுனா, இப்போ இந்த ரெண்டு நம்பர்ல ஏதாவது சுருக முடியுமான்னு பாருங்க. சுருக முடிஞ்சா சுருக்குங்க. இங்க பாருங்க, ஓர் 4 4, ஈர் 4 8, கரெக்டா? அடுத்தது ஓர் 3 3, இந்த பெருக்கல் அப்படியே இருக்கட்டும். 3 3 9. பாருங்க எழுதுறது புரியுதா? இப்போ இது 2ன்னு வருது, இது ஓவராலாக 2, இது 3, கரெக்டாக பாருங்க. அப்போ 2:3 ஆன்சர், அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. பாருங்க, நீங்கள் அதாவது பெருக்கி அடிக்கிற நேரம் கூட தேவையில்லை, ஜஸ்ட் நம்பர் மட்டும் எடுத்து வச்சுக்கோங்க. அடிக்க முடிஞ்சால் அடிங்க, இல்லைன்னா பெருக்கிட்டு போட்டுருங்க ஆன்சர். அப்போது 2:3 ஆப்ஷன் சி தான் சரியான விடை. அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. எவ்வளோ ஈஸியாக கேட்டிருக்காங்க பார்த்தீங்களா? கண்டிப்பாக இந்த மாடலில் கேட்பாங்க. சரிப்பா, இப்போ A is to C கேட்டால் ஓகே, ஏபிசி கேட்டால் சொல்கிறேங்க, கடைசியாக சொல்லுவோம். முக்கியமாக நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைபிள் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல்னு இருக்கும், அதை செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா நம்ம போகிற வீடியோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். பிடிக்கலனா ஒன்றும் பிரச்சனை இல்லை, டிஸ்லைக் பண்ணிடலாம். அடுத்தது வந்து பாருங்களேன், இன்னொரு கேள்வி இங்கே எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இது வரைக்கும் புரியுதுங்களா? அடுத்தது இப்போ இன்ட்ரோவில் பார்த்த கேள்வி உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். A is to B வந்து 2:3 மற்றும் B is to C வந்து 4:5 எனில் C is to A. இப்போ நான் பெருக்கி உங்களுக்கு சொல்லிட்டேன், இருந்தாலும் ஒரு முறை டீட்டெயில் பார்த்துக்கலாம். 2:3 கொடுத்துருக்கான், 4:5 கொடுத்துருக்கான், சரிங்களா? நல்லா ஞாபகம் வச்சுங்க. முதலையும் முதலையும் பெருக்குனா அது ஏ, கடைசியும் கடைசியும் பெருக்குனா அது சி. இவன் கேட்டது வந்து பார்த்தீங்கன்னா C is to A. அப்போ முதல் சியை பெருக்கிடுவோம், 3 5 15ன்னு வரும், கரெக்டாக ரேஷியோ வச்சுக்கிறேன். அடுத்தது ரெண்டாவது ஏ கேட்டிருக்கான், ஒரு நாள் நாலு இருந்தாங்க 8, அப்போ 15:8, ஆப்ஷன் சி டி தான் சரியானது. அவ்வளோதான். பாருங்க, டக்குன்னு ஒரே செகண்டில் போட்டுடலாம். அவன் எப்படி கேட்குறான்னு பார்த்துட்டு போடுங்க, சரிங்களா? ஈஸி மெத்தேட் தான். அடுத்தது 18வது கேள்வி. A is to B வந்து 2:3, B is to C வந்து 5:7 எனில் சி ஈக்குவல் டு 42 என்றால் ஏ ஈக்குவல் டு என்ன? இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான கேள்வி. ஆனால் நம்ம அதே மாதிரி தான் கண்டுபிடிக்க போகிறோம். முதல் வந்து பாருங்களேன், அந்த கொஸ்டினில் 2:3 கொடுத்துருக்கான், 5:7 கொடுத்துருக்கான், கரெக்டுங்களா? இப்போ ஏ கண்டுபிடிக்கணும். ஏ கண்டுபிடிக்கணும்னா முதல் முதல்ல பெருக்கணும். அப்படின்னா 2 5 பெருக்குனா ஏ, நான் இங்கே எழுதிக்கிறேன். ஏ வந்து 2ஐயும் 5ஐயும் பெருக்குனா ஏ.
ஓகே, நான் பெருக்க மாட்டேன், அப்படியே வச்சுக்கிறேன், சுருக்க முடிஞ்சால் சுருக்கலான்னு. அடுத்தது நான் சி கண்டுபிடிக்கணும். சின்னா கடைசியும் கடைசியும் பெருக்கணும். அப்போது 3ஐயும் 7ஐயும் பெருக்குனா அது சி. கரெக்டா? கரெக்ட். ஏதாவது காமனாக அடிக்க முடியுமான்னு கேட்டால் இங்கே 2 இருக்குது, இங்கே 2 இல்லை, இங்கே 5 இருக்குது, எதுவுமே வராது. எல்லாமே டிஃப்ரெண்ட் நம்பர்ஸ் தான் இருக்குது. அப்போ அப்படியே பெருக்கிங்க. அப்போ 10 is to 3 21. சரிங்களா? அப்போ ஏ 10, சி வந்து 21. அதானே கரெக்டா? கரெக்ட். ஆனால் இதில் சி வந்து 42ன்னு சொல்லிட்டான். நல்லா யோசித்து பாருங்க, இவனே சொல்லிட்டான் சி வந்து 42ன்னு. ஆனால் நான் கண்டுபிடிக்கும் போது எனக்கு சி வந்து 21 தான் கிடச்சிருக்கு. இப்போ இதை என்ன பண்ணால் 42 மாறும்? 21 அப்படியே 21ஆல் கூட்டினா 42ஆ மாறும். கரெக்டா? அப்போ என்ன பண்ணியிருக்கான்? ரெண்டு முறை ரெண்டால பெருகிருக்கான். இப்படி கூட சொல்லலாம்ல, 2 21 42. கரெக்டா? அப்போ இந்த பக்கம் ரெண்டால பெருக்கி 42ன்னு கொஸ்டின்ல கொடுத்துட்டான். அப்போ இந்த பக்கம் ரெண்டால பெருக்கி கொடுத்துருந்தா இதுவும் ரெண்டால தானே பெருகிருக்கும். எப்பவுமே ரேஷியோ பொறுத்த வரைக்கும் ரெண்டு பக்கம் அடிச்சா ஒரே வாய்ப்பாடில் இருக்கிற மாதிரி அடிக்கணும், பெருகுனா ஒரே வாய்ப்பாடில் இருக்கிற மாதிரி தான் பெருகணும். கரெக்டா? அப்போ ரெண்டால பெருக்கி தான் 21ன்றது 42ன்னு கொஷினில் கொடுத்துருக்கான். சரிங்களா? அது பாருங்க, கொஷினில் 42ன்னு கொடுத்துருக்கான் சியோட வேல்யூ. ஆனால் எனக்கு நமக்கு வந்தது வந்து 21 தான் வந்துச்சு. அப்போ நான் என்ன பண்ணிட்டேன், ஜஸ்ட் ரெண்டால பெருக்கி பார்த்தா 42 வருது. அப்போ இந்த பக்கம் ரெண்டால பெருக்குனா இந்த பக்கம் பெருக்குங்க. அப்போ 10 ரெண்டால பெருக்குனா 20ங்க. முடிஞ்சிருச்சு, 20 ஆன்சர். போய் பார்க்கலாமா? இருக்குதா? அது பாருங்க, ஆப்ஷன் பியில் பர்ஃபெக்டாக இருக்கு. அவ்வளோதான், அம்புடுதான், அம்புடுதான், முடிஞ்சிடுச்சு. தெளிவாக புரியுதுங்களா? செம்ம ஈஸியான கொஷின், புக்கில் கிடையாது, ஆனால் எக்ஸாமில் நிறைய முறை கேட்டுட்டு இருக்காங்க. அதுக்கு அடுத்ததா 2017 2018 டிஎன்பிஎஸ்சியில் கேட்டிருக்கான். இது 3 கொடுத்துருக்காங்க. A is to B equal to 6:5, B is to C equal to 5:8 மற்றும் C is to D equal to 7:9 என்றால் A is to D அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இப்போ இதில் இப்போ இதுக்கு முன்னாடி நம்ம கணக்கு பார்த்தது ஏ is to சின்னா இதில் பாருங்களேன், இதை வச்சு சொல்லுவோம். 2:3 கொடுத்துருந்தான், 5:7 கொடுத்துருந்தான். கரெக்டுங்களா? முதலையும் முதலையும் பெருக்குனா ஏ, கடைசியும் கடைசியும் பெருக்குனா சி அப்படின்னு சொன்னீங்க. ஓகே. ஆனால் நல்லா பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க, ஏ பி சி அவ்வளோதான். அப்போ முதல் லெட்டர் ஏ, கடைசி லெட்டர் சியோட முடிஞ்சிருச்சு. அடுத்தது டிலாம் வரலை. கரெக்டா? புரியுதுங்களா? புரியுது. அப்போ முதல் லெட்டர் ஏ, முதல் முதல் பெருக்குனா முதல் லெட்டர் ஏ, கடைசி கடைசியும் பெருக்குனா கடைசி லெட்டர் சி அப்படின்னு நான் போட்டுக்கிட்டேன். அப்போ இந்த கணக்கு வாங்க, இந்த கணக்குல ஏ பி சி டி வரைக்கும் போது அப்போ முதல் லெட்டர் ஏ, கடைசி லெட்டர் டி. கரெக்டா? புரியுதுங்களா? அப்போ இவன் கேட்டுக்கிட்டே ஏ is to D தான் கேட்டிருக்கான். அப்போ இப்போ பாருங்க, இருக்கிற நம்பர் எல்லாம் எழுதிப்போம். 6:5, 5:8, 7:9 தானே கொடுத்துருக்கான். இப்போ பாருங்க, முதல்ல இருக்கிற நம்பர்ஸ் 6 5 7, இதை பெருகுனா ஏ, அவ்வளோதாங்க. புரியுதா? அப்போ ஏன்னு எழுதிக்கிறேன். நெக்ஸ்ட்டு மீதி கடைசி நம்பர் 5 8 9, இதை பெருகுனா அது டி, கடைசி லெட்டர். கொஷினில் ஒரு வேளை கடைசி லெட்டர் இ இருக்குன்னா இ அர்த்தம். ஓகேவா? கடைசி லெட்டர் எதை கொடுத்துருக்கானோ அதுதாங்க. முதல் லெட்டர் என்னன்னா முதல் நம்பர் பெருகுனா, கடைசி லெட்டர் என்னன்னா கடைசி நம்பர்ஸ் பெருகுனா, அவ்வளோதான். புரியுதா? தெளிவாயிடுச்சுங்களா? ஓகே, அடுத்து இந்த பக்கம் நான் பின்னு போட்டுக்கிறேன். சரிங்களா? இப்போ பாருங்க, நம்பர் பாருங்க. நம்ம முதல் பெருகுவேனா இப்படியே எடுத்துப்போம், அடிக்க முடிஞ்சா அடிச்சிடலாம். 6 5, அதுக்கு அடுத்தது வந்து 7. கரெக்டாக? முதல் நம்பருங்க 6 5 8 7 7. ஓகேவா? அடுத்தது இப்போ கடைசி நம்பர், கடைசி நம்பர்னா 5 8 9. இங்கே பாருங்க, 5 8 9. ஓகேவா? இதில் ஏதாவது சுருக்க முடிஞ்சால் சுருக்குங்க, இல்லைன்னா அப்படியே வச்சுக்கோங்க, பெருகிடலாம். அப்போது 5க்கு 5க்கு கேன்சல் ஆகிடுங்க. ஓகேவா? அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா எதில் போடலாம்? அங்கே பாருங்க, ஓர் 3 3, ஈர் 3 6, 3 3 9. மறுபடியும் இந்த 2ல் பாதி 1, இந்த 8ல் பாதி 4. வேறு எதுவுமே இல்லை, 4 3 தான் இருக்குது இந்த பக்கம். இந்த பக்கம் 7 மட்டும்தான் இருக்குது. கரெக்டாக? நல்லா புரியுதுங்களா? அப்போ 7 மட்டும்தான் இருக்குது. இது வந்து ஏ. இந்த இடத்துல 4 3 இருக்குது, 4 3 12ன்னு இருக்குது. அது வந்து டி. இதுக்கு மேலே சுருக்க முடியாது. அப்போ 7:12 தான் ஆன்சர். பாருங்க, நான் எதுவுமே பெருக்கலாம் இல்லை, அப்படியே எடுத்து வச்சுட்டு அடிச்சு விட்டேன். சரிங்களா? அப்படின்னா 7:12 பாருங்க, தெளிவாக ஆப்ஷன் டியில் இருக்கு, எந்த பிரச்சனையும் இல்லை, அழகாக வரும். அதை தான் சொன்னேன், இந்த மெத்தேட் நீங்கள் ஃபாலோ பண்ணீங்கன்னா ஈஸியாகவே போட்டு முடிச்சிடலாம். தெளிவாக புரியுதுங்களா? அடுத்ததுங்க, அடுத்தது உங்களுக்கு ஒரு ஹோம்ஒர்க் கொடுக்குறேன், நீங்களே போடுங்க. 20வது கேள்வி ஹோம்ஒர்க்குங்க. என்னன்னா A is to B equal to 2:3, B is to C equal to 4:3 மற்றும் C is to D equal to 2:5 எனில் A is to D அப்படின்னு கேட்டிருக்கான். அப்போ ஏன்னா முதல் லெட்டர் எல்லாத்தையும் பெருக்குங்க, டினா கடைசி லெட்டர் எல்லாத்தையும் பெருக்குங்க. லெட்டரோ எழுத்தோ, எழுத்து எழுத்து, ஆமாம் எழுத்தானே, எஸ், கடைசி எழுத்து எல்லாத்தையும் பெருக்குங்க. பெருக்கிறதுக்கு முன்னாடி அப்படியே எடுத்து வச்சு சுருக்கிட்டு போடுங்க, ஆன்சர் வந்துடும். ஆப்ஷன் ஏ 18:45, பி வந்து பார்த்தீங்கன்னா 16:45, சி வந்து பார்த்தீங்கன்னா 8:45, டி வந்து பார்த்தீங்கன்னா 16:18 அப்படின்னு கொடுத்துருக்காங்க. மறக்காம கமெண்ட் பண்ணிடுங்க. அடுத்ததா இன்னும் ஒரு கேள்வி, ரெண்டு கேள்வி கொடுத்துருக்கேன் ப்ராக்டிக்ஸுக்காக. 21வது கேள்வி, A is to B equal to 8:15, B is to C வந்து 5:8, C is to D வந்து 4:5 எனில் A is to D அப்படின்னு லேட்டஸ்ட் கொஸ்டின் 2ஆம் மாதம் 2023 கேட்டிருக்காங்க. சரிங்களா? ஸோ அப்போ என்ன பண்ணுங்க, ஏ டி தான் கேட்டிருக்கான். ஏன்னா ஃபஸ்ட்டு எழுத்து ஃபஸ்ட்டு லெட்டர் எல்லாத்தையும் பெருக்கிங்க. லெட்டரில் எழுத்து எல்லாம் உளறேன், லெட்ரு எழுத்துல நம்பர், நம்பர். அப்போது இதில் இருக்கிற மொதல் நம்பர் 8 5 4 பெருக்குனா அது ஏ.
அடுத்ததாக இதில் பாருங்க 15 8 5 பெருக்குனா அது வந்து டி. அவ்வளோதான். சுருக்க முடிஞ்சால் சுருக்கிட்டா ஆன்சர் வந்துடும், முடிஞ்சிருச்சு. இப்படியே கொஷினில் போடணும். சரிங்களா? ஆப்ஷன் ஏ 8:5, பி வந்து 4:8, சி வந்து 8:15, டி வந்து 4:15. மறக்காம கமெண்ட் பண்ணுறீங்க, புரியுதா இல்லையான்னு. சரிப்பா, இது வரைக்கும் ஓகே, எனக்கு இது வரைக்கும் தெளிவாக புரியுது. ஏசி கேட்டாலோ ஏடின்னு கேட்டாலோ இல்லை முதல் லெட்டரையும் கடைசி லெட்டரையும் கேட்டாவே கொஷினில் இருக்கிற மொதல் நம்பர்ஸ் எல்லாத்தையும் பெருக்குனா அது ஏ, கடைசி நம்பர்ஸ் எல்லாத்தையும் பெருக்குனா மேபி அது சி கேட்டால் சி, இல்லை டி கேட்டால் டி. கரெக்டாக இது வரைக்கும் அண்டர்ஸ்டாண்ட் ஆயிடுச்சா? ஓகே. ஆனால் இதுக்கப்புறம் என்ன பண்ண போகிறாங்கன்னா A is to B is to C மூணுத்தையுமே கேட்குற மெத்தடை சொல்ல போகிறேன். முக்கியமாக நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைபிள் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல் அப்படின்னு இருக்கும், அதை செலக்ட் பண்ணிங்க. ஏன்பா அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ நம்ம மேக்ஸ் டெய்லியுமே 6 to 9 6 to 7க்குள்ளே வீடியோ பப்ளிஷ் பண்ணிடுறோம் மாலையில். சம்டைம் திடீர்னு ஒர்க்கு, திடீர்னு 10 மணிக்கு போடுறேன். அப்போ வந்து பார்த்துட்டு என்னப்பா வீடியோ காணுமே அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணக்கூடாது. நான் எப்போ வீடியோ போட்டாலும் அடுத்த செகண்டே உங்களுக்கு வந்து WhatsApp மெசேஜ் மாதிரி யூடியூப்லேருந்தே மெசேஜ் வந்துடும், இன்னாரு வீடியோ போட்டிருக்காரு, நீங்கள் இங்கேயே ப்ளே பண்ணி பார்த்துக்குங்க அப்படின்னு. இந்த ஃப்யூச்சர் வேணும் அப்படின்னா சப்ஸ்கிரைபிள் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல் செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் அந்த வீடியோ உடனே வரும். டவுட்டாக இருந்தால் நீங்கள் செக் பண்ணி பாருங்கள், அடுத்தடுத்த வீடியோ எப்படி எடுத்து பாருங்கள். சூப்பர். அடுத்தது 22வது கேள்வி, A is to B equal to 2:5 மற்றும் B is to C வந்து 4:1 எனில் A is to B is to C அப்படின்னு 2019 டிஎன்பிஎஸ்சியில் கேட்டுட்டான். சூப்பர்ப்பா. அப்போ முதல்ல என்ன பண்ணுங்க, 2:3 2:5. ஓகேவா? ஆமாம், 2:5 தான். அடுத்தது 4:1 இப்படின்னு கொடுத்துருக்கான். ஓகேவா? கவனிங்க. இப்போ ஃபஸ்ட்டு உங்களுக்கு தெரியும், ஏவை கண்டுபிடிக்கணும்னா மொத லெட்டர்ஸை பெருக்குனா அது மொத எழுத்து லெட்டர் தானே, இல்லை நம்பர் தானே? ஆமாம், மொத ரெண்டு நம்பர்ஸ், மொத நம்பர்ஸை பெருக்குனா அது வந்து ஏ. அடுத்தது இப்போ சி கண்டுபிடிக்கணும்னா கடைசி கடைசி நம்பர்ஸை பெருக்குனா அது சி. ஆமாம் தானே? ஆமாம்பா. இப்போ புதுசாக முளைச்சிருக்கு பி, அது எப்படி கண்டுபிடிக்கிறது? பிட்வீன், அந்த பிட்வீன் அப்படின்னு வந்து பாருங்க, அந்த பிட்வீன்ல இருக்கிற நம்பரை பெருக்குனா அதான் பி. அடே சூப்பர்பா. அதனால பிட்வீன்ல இருக்கு 4 5 தான் நடுவில் இருக்குது, அந்த பிட்வீன் ஞாபகம் வச்சுங்க, அப்பதான் பி. அவ்வளோதாங்க. புரிகிறதா? புரியுதுப்பா. எழுதலாமா? A B C. என்னது? ஃபஸ்ட்டும் 2 4ஐயும் பெருக்கணும், 2 × 4. அடுத்தது பி பிட்வீனில் பெருக்கணும், 5 × 4. அடுத்தது சி கடைசி கடைசி பெருக்கணும், 5 × 1. ஆடாடா, இப்போ ஏதாவது நம்பர்ஸ் மூணுத்துலையுமே, இப்போ 3 செட் இருக்கா, மூணுத்துலேயுமே காமனாக ஏதாவது ஒரு வாய்ப்பாட்டில் வரும், அடிக்க முடியும்னா அடிங்க, இல்லைன்னா அப்படி வச்சுங்க. இங்கே பாருங்க, 5 என்னவோ 2 இடத்துல இருக்கு, இதில் இல்லை. 4 2 இடத்துல இருக்கு, இன்னொரு இடத்துல இல்லை. அப்படி பார்த்தா எதுவுமே அடிக்கிற மாதிரி இல்லை. அப்போ பெருக்கிங்க. அப்போ ஒரு நாள் நாலு இருந்தாங்க 8 ஈஸ்ட்டு, ஐநாங்க 20 ஈஸ்ட்டு, ஓரஞ்சு 5 ஈஸ்ட்டு, அவ்வளோதான். ஈஸ்ட் கிடையாது, அவ்வளோதான். 8 is to 20 is to 5. பார்க்கலாமா? 8 is to 20 5 option சியில் பர்ஃபெக்டாக வந்துச்சுப்பா. ஆடா ஆடா ஆடா, ஒரே செகண்டில் போட்டுலாங்க, எந்த ஃபார்முலாவும் கிடையாது. சரிங்களா? அடிக்கடி டிஎன்பிஎஸ்சியில் கேட்கத்தான், பட் ரொம்ப ஈஸி. சரிங்களா? ஓகே, அடுத்தது பார்த்துருவோம். அடுத்தது பார்க்கறதுக்கு முன்னாடி இதெல்லாம் அழிச்சு விட்டுறேன், அழிச்சிட்டேன். அடுத்தது 23வது கேள்விங்க. 23வது கேள்வி என்னன்னா, A is to B வந்து 5:7 மற்றும் B is to C வந்து 6:11 எனில் A is to B is to C என்பது இல்லை காண்க. 2019 டிஎன்பிஎஸ்சியில் கேட்டான். இப்போ 5:7 6:11 எழுதிட்டுனா, இப்போ முதலையும் முதலையும் பெருக்குனா அது ஏ இப்படி எழுதிக்கலாமா தனியாக? ஏ அப்படின்னு எழுதிக்கிட்டு முதல்ல முதல்லன்னா 5ஐயும் 6ஐயும், அப்போது 5 × 6. அடுத்தது நான் பி கண்டுபிடிக்க போகிறேன். பி என்னது? பிட்வீன். பிட்வீன்னா 7ஐயும் 6ஐயும். சூப்பருங்க. அப்போ 7 × 6. அடுத்தது சி. சின்னா கடைசியும் கடைசி 7ஐயும் 11ஐயும், அப்போ 7 × 11. இப்போ இதுலேயும் ஏதாவது அடிக்க முடியுமான்னு கேட்டால் 6 ரெண்டு இடத்துல இருக்குது, ஆனால் இன்னொரு இடத்துல இல்லை. 7 ரெண்டு இடத்துல இருக்குது, ஆனால் இன்னொரு இடத்துல இல்லை. அடக்கடவுளை, அடிக்க முடியாதே. அவ பெருக்கிங்க. ஓ 5 6 30, ஓகே. 7 6 என்ன அப்படி 6 6 36, 7 6 42, அப்புறம் 11 7 77. பார்த்தீங்களா? இது எதுவுமே சுருக்க முடியாது. 30 42 77 எங்கிட்டாவது இருக்குதா அப்படின்னு பார்த்தா அதை பாருங்க, ஆப்ஷன் பியில் தெளிவாக இருக்குது. சூப்பர் சூப்பர், அடடா செம ஜாலியாக இருக்குது. எப்பா இதில் கொஞ்சம் ஹோம்ஒர்க் கூட டக்கு டக்குன்னு போடுவோம் அப்படின்னு நீங்கள் சொல்கிறது எனக்கு காதில் கேட்குது, கொடுக்குறேன் வாங்க. அடுத்ததாக இதில் பாருங்கள், இன்னும் எத்தனை கொஸ்டின் நிறைய இருக்குதா? ஆமாம், இப்போ இன்னும் இந்த கேள்வியோடு முடிச்சுக்கிறேன். ஓகேவா? அங்கே பாருங்கள், 2021 டிஎன்பிஎஸ்சியில் கேட்டிருக்கா 24வது கேள்வி. A is to B வந்து 2:5, B is to C வந்து 15:7 எனில் A is to B is to C இன் விகிதத்தை காண்க அப்படின்னு சொல்லிட்டான். அப்போ அங்கே பாருங்க, 2:5 இந்த பக்கம் எழுதிக்கலாம், 15:7 இந்த பக்கம் எழுதிக்கலாம். இப்போ ஏவை கண்டுபிடிக்கணும். இங்கே பாருங்க, ஏ பி ஆர் சி. என்னென்னது? முதலையும் முதலையும் பெருக்கணும். அப்போ 2ஐயும் 15ஐயும் பெருங்க, 2 × 15 ரேஷியோ. அடுத்தது பி கண்டுபிடிக்கணும். பிட்வீனில் பெருப்போம். 5 இன்ட்டு 15. சூப்பர். அடுத்தது சி கண்டுபிடினா கடைசியும் கடைசியும் 7ஐயும் 5ஐயும் பெருக்கணும். ஸோ 5 × 7 அப்படின்னு போட்டுட்டு இப்போ பாருங்க, இதில் ஏதாவது சுருக்க முடியுமான்னு பாருங்க. சுருக்க முடியும். இங்கே பாருங்களேன், ஓரஞ்சு 5, ஓகேவா? மூவஞ்சு பாஞ்சு, மூவஞ்சு பாஞ்சு. அப்போ 2 × 3 இங்கே அப்படியே இருக்கும். புரியுதா? அடுத்தது இந்த 5 அப்படியே இருக்கும், 3 தான் அடி வந்துருச்சு. அடுத்தது இங்கே 7 இருக்குது. இதுக்கப்புறம் சுருக்க முடியுமான்னு கேட்டால் முடியாது, அவ்வளோதான், ஃபிக்ஸடு. அப்போ ஈர் 3 6, ஐ 3 5, ஓர் 7 7. அப்போ 6:15:7 இருக்குதா அப்படின்னு பார்த்தா அதை பாருங்க, தெளிவாக இருக்குது. இங்கே பாருங்க, அழிச்சு விட்டுறேன். இதை பார்த்தீங்களா, தெளிவாக வந்துருக்கு, பர்ஃபெக்டாக வரும், 100% வரும். சரிங்களா? ஸோ புக்கில் இல்லைனாலும் கட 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 கடன்னு போடலாம். இப்போ உங்களுக்கு ஹோம்ஒர்க் வந்து ஒரு 4 கொஸ்டின் இருந்திருக்கேன், போதும். இதை ப்ராக்டிஸ் பண்ணிட்டாவே போதும். சரிங்களா? 25வது கேள்வி, A is to B வந்து 6:12, B is to C வந்து 9:27 எனில் A is to B is to C இன் விகிதத்தை காண்க. 2021 TNPSCல கேட்டிருக்கான். ஆப்ஷன் ஏ 2:6:1, பி வந்து 1:2:6, சி வந்து 1:6:2, டி வந்து 2:1:6. மறக்காம கமெண்ட் பண்றேங்க. அடுத்தது 26வது கேள்வி, A is to B வந்து 8:12 மற்றும் B is to C வந்து 24:15 எனில் A is to B is to C இன் விகிதத்தை காண்க. இதுவும் 2022 TNPSCல கேட்டிருக்கான். அழகா போடுங்க. ஆப்ஷன் ஏ 16:24:15, பி வந்து 12:24:15, சி வந்து 8:24:15, டி வந்து 16:12:15. மறக்காம கமெண்ட் பண்றேங்க. அடுத்தது 27வது கேள்வி. நிறைய கேள்வின்னு பார்க்காதீங்க, உங்களுக்கு ஒரு ப்ராக்டிஸ் வரணும். சரிங்களா? மோஸ்ட்லி நிறைய பேர் என்ன பண்ணுறேன், ப்ராக்டிஸ் இல்லாமல் தான் மிஸ் பண்ணிடுறான். அதனால தான் நிறைய சம் கொடுத்துருக்கேன். இந்த சம் 2023லேயே 2ஆம் மாதமும் 4ஆம் மாதமும் நடந்த எக்ஸாமில் கேட்டிருக்கான். A is to B வந்து 4:6, B is to C வந்து 18:5 எனில் A is to B is to C இன் விகிதத்தை காண்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆப்ஷன் ஏ 16:22:30, பி வந்து 12:20:5, சி வந்து 14:20:15, டி வந்து 12:18:5. மறக்காம கமெண்ட் பண்ணுறேங்க. நிறைய ஹோம்ஒர்க் கொடுத்துருக்கேன், எல்லாத்தையும் போடுங்க, நான் கண்டிப்பாக வெரிஃபை பண்ணுவேன். நேற்று கொஞ்சம் ஒர்க்குனால வெரிஃபை பண்ணல, இன்னைக்கு பண்ணிவிடுவேன். சரிங்களா? அடுத்தது 28வது கேள்வி, A is to B வந்து 7:13 மற்றும் B is to C வந்து 65:25 எனில் A is to B is to C 27/5/2023 TNPSCல கேட்டிருக்கான். இதுக்கு ஆப்ஷன் ஏ 7:13:25, பி வந்து 7:13:5, சி வந்து 7:65:25, டி வந்து 7:5:25. இதையும் மறக்காம கமெண்ட் பண்ணிடுங்க. சூப்பர்பா. ஸோ எல்லாத்தையும் கமெண்ட் பண்ணுறங்க. இன்னமும் ஏதாவது சம்ஸ் டிஃப்ரெண்ட்டாக இருந்தால் நம்ம வெப்சைட்டில் அப்லோட் பண்ணிடுறேன். கூடிய சீக்கிரம் வெப்சைட் ரெடி ஆகிடும். ரெடி ஆகிட்டோம்னு உங்களுக்கு நான் சொல்கிறேன். இப்போதைக்கு இதை ஃபாலோ பண்ணிங்க. இது ரெண்டாவது கிளாஸ் தான். மோஸ்ட்லி இந்த விகிதம் முடிக்கிறதுக்குள்ளே நாங்கள் ரெடி பண்ணிடுவோம். சரிங்களா?
கண்டிப்பாக ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். என்னப்பா இன்னைக்கு கிளாஸ் இவ்வளோ தானான்னு கேட்டால் இன்னும் கொஞ்சம் இருக்குதுங்க, அதை நான் தனி பார்ட்டாக கொடுக்குறேன். இதோட அட்வான்ஸான டிஃப்ரெண்ட்டான சம் இருக்கு. இன்றைக்கி அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Bye brother and sister.